காரியம் ஆகணும்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம். அதற்கு பிறகு பிரச்சனை வந்தா சாக்கு போக்கு சொல்லி சமாளிக்கவும் பார்ப்பாங்க. இது உலக வழக்கம். இந்த வழக்கத்திலிருந்து சத்தியசீலன்னு சிறப்பிக்கப்படும் அரிச்சந்திரன் கூட தப்பல. அரிச்சந்திரன் மட்டும் சத்தியம் தவறாம பொய் சொல்லாம இருந்ததற்கு காரணத்தை பார்க்கலாமா? அரிச்சந்திரனுக்கு குழந்தையே இல்லை. அவனுடைய குலகுருவான வசிஷ்டரின் ஆலோசனைப்படி வருணனை நோக்கி தவம் செஞ்சான். அந்த தவத்தில் மகிழ்ந்த வருண பகவான், உனக்கு குழந்தை பாக்கியத்தை தரேன், ஆனா அந்த குழந்தைய யாகத்திற்கு பலியாக தரணும் என கேட்டாரு. பகவானே, மலடன் என்கிற பெயர் நீங்கினால் போதும், நீங்க சொன்னபடியே செய்யறேன் என்றார் அரிச்சந்திரன். வருண பகவான் அருளால் அரிச்சந்திரனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. உடனே வருண பகவான் நேர்ல வந்துட்டாரு. அரிச்சந்திரா, நீ சொன்னபடி உன் பிள்ளையை யாகம் செய்து பலி கொடு என்றார். அரிச்சந்திரன் திகைத்து போனான். தவம் செஞ்சு பெற்ற பிள்ளையை இழக்க யாருக்கு தான் மனசு வரும்? அதனால, சுவாமி, தீட்டு கழிய ஒரு மாசம் ஆகும், தீட்டோடு யாகம் நடத்தக்கூடாது, ஆகையால் ஒரு மாதம் கழித்து வாருங்கள் என்றார். அதன் பின் குழந்தைக்கு பல் முளைக்கட்டும், முடி இறக்கணும், உபநயனம் பூணூல் போடணும் என்றெல்லாம் சொல்லி சொல்லி மகனுக்கு 11 வயது ஆகும் வர அரிச்சந்திரன் யாகமே செய்யல. ஓரளவிற்கு வளர்ந்துவிட்ட அந்த பிள்ளை விவரம் அறிந்து தன் உயிரை காப்பாத்திக் கொள்ள காட்டிற்குள் ஓடினான். வருண பகவான் வந்து நின்றாரு. உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டார் அரிச்சந்திரன். கொடுத்த வாக்கு அரிச்சந்திரன் காப்பாற்றுறதால் வருண பகவான் சாபம் கொடுத்துட்டாரு. பின்பு வசிஷ்டரின் ஆலோசனைப்படி சாபத்திலிருந்து அரிச்சந்திரன் விடுதலை ஆனான். சாபத்திலிருந்து விடுபட்ட அரிச்சந்திரன் இனிமே உயிரே போனாலும் சத்தியம் தவற மாட்டேன் என்று சத்தியம் செய்தான். அரிச்சந்திரன் ஏன் வாழ்நாள் முழுவதும் உண்மையே பேசினாரு, ஏன் சத்தியம் தவறாம வாழ்ந்தாருன்ற காரணத்தை பார்த்தோம். வாங்க அரிச்சந்திரனோட வாழ்க்கை வரலாறையும் போய் பார்க்கலாம். விஸ்வாமித்திரர் என்னும் முனிவர் அரிச்சந்திரனிடம் வந்தாரு. அரிச்சந்திரன் அவருடைய கனவில் வந்ததாகவும் அவனது நாட்டை தனக்கு நன்கொடையா தருவதாக வாக்களித்ததாகவும் சொன்னாரு. கனவா இருந்தாலும் தாம் வாக்கு கொடுத்ததாக முனிவர் சொன்னதுனால தன் நாட்டை அவருக்கே அரிச்சந்திரன் கொடுத்துவிட்டு தனது மனைவியையும் சிறுவனான மகனையும் அழைத்து கொண்டு அந்நாட்டின் எல்லைக்கு அப்பால வாரணாசிக்கு செல்வதாக நாட்டை விட்டே வெளியேறினான். எனினும் முனிவர் அவனை பார்த்து அவர் கொடுத்த தானம் நிறைவு செய்வதற்காக தட்சணை கொடுக்கணும் என்றார். தட்சணையாக கொடுப்பதற்கு கூட ஏதும் கையில் இல்லாத அரிச்சந்திரன் தனது மனைவியையும் மகனையும் ஒரு பிராமணனுக்கு வித்தார். அதனால கிடைத்த பணமும் தட்சணைக்கு போதுமானதாக இல்லாதிருந்ததால் தன்னையும் புலையர் ஒருவருக்கு வித்துட்டான். அரிச்சந்திரன் சுடலையில் பிணங்களை எரிப்பதற்கு உதவினான். அவரது மனைவியும் மகனும் பிராமணனின் வீட்டு வேலைக்காரர்கள் ஆனாங்க. இவ்வாறு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் பிராமணனின் பூஜைக்காக பூப்பறிக்க சென்ற அரிச்சந்திரனின் மகன் பாம்பு தீண்டி இறந்தான். உதவி ஏதுமற்ற அரிச்சந்திரனின் மனைவி தனியா தனது மகனின் பிணத்தையும் தூக்கிக்கிட்டு புலம்பியவளா மயானத்துக்கு போனான். மகனின் பிணத்தை எரிப்பதற்கு செலுத்த வேண்டிய வரியை கொடுப்பதற்கு கூட அவளிடம் பணம் இல்லை.
சுடலையில் காவல் காப்போனாக இருந்த அரிச்சந்திரனோ அவரது மனைவியோ ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு கொள்ளல. வரி செலுத்த பணம் இல்லை என கூற கேட்ட அரிச்சந்திரன் கண்ணில் அவள் கழுத்திலிருந்த தாலி பட்டது. அவளை பார்த்து அத்தாலியை விற்று வரி கட்டுமாறு அவன் கூறினான். அவளது கணவனான அரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டுமே அவள் அணிந்திருந்த தாலி தெரியும் என்பதனால காவலாளியாக இருந்தவன் அரிச்சந்திரனே என அவ கண்டுகிட்டா. இதனால் அரிச்சந்திரனும் தனது மனைவிய அடையாளம் கண்டு கொண்டான். எனினும் கடமையில் கண்ணாயிருந்த அரிச்சந்திரன் வரி இல்லாம பிணத்தை எரிக்க மறுத்துட்டான். அவனது மனைவியிடம் ஒரே ஒரு சேலை மட்டுமே இருந்துச்சு. அதுல ஒரு பாதியை கிழித்து தனது மகனின் உடலை போத்தியிருந்தா. மற்ற பாதியே அவளது உடலை மூடி இருந்துச்சு. அதனை வரியா கொடுத்தா பிணத்தை எரிக்க முடியும்னு அரிச்சந்திரன் ஒப்புக்கிட்டான். அவளும் வேற வழி இல்லாம அதற்கு இணங்கி சேலையை அவிழ்க்க முற்பட்ட போது விஷ்ணுவும் தேவர்களும் விஸ்வாமித்திர முனிவரும் அவர்கள் முன் தோன்றினாங்க. உண்மை மீது அவன் கொண்டிருந்த உறுதிக்காக அவனை போற்றிய அவர்கள் அவனது மகனையும் உயிரோட கொடுத்தாங்க. ஹரிச்சந்திரன் கோவில் என்றாலே உலகத்தில் வாழும் அனைத்து இந்துக்களுக்கும் நினைவிற்கு வருவது காசி என்னும் வாரணாசி நகரம்தான். இந்துவாக பிறந்த ஒருவரின் சடலத்தை காசியில போய் ஹரிச்சந்திர மயானத்தில் எரிச்சா அவர்கள் சொர்க்கலோகம் அடைவாங்கன்றது நம்பிக்கை. இதனாலதான் வசதி படைத்தவங்க இறந்தவுடன் பூத உடலை காசிக்கு எடுத்து சென்று ஹரிச்சந்திர மயானத்துல எரியூட்டி கங்கையில் கரைக்கும் வழக்கம் பல்லாயிரம் ஆண்டுகளா நம் நாட்டில் நடந்துகிட்டு தான் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.